சிவ சிறப்பான புகழைப்பா திருமாலோனே அருள் இந்த சுவாமியோட புகழைப்பா இந்த சுவாமியோட புகழ்
பாடை அல்புரிவாள் பாட புகழை பாட
ஆதி சொர்க்கேசா அருள் தரு.
அருள் புரிவாய்.
சாமி நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு,
நாடு நாடு
கோடம் மழை பொழியும் நாடு, குளிந்த தென்னல் வீசுனா,
நாடு விசநாடு
மான்கள் நின்று விளையாட்,
யாடு
மயில்கள் தோகை விரித்தாள்,
விரித்தாடு
தேனிருந்து தேன் பொழியும், தென்னல் வீசி கனி.
தென்கொரியோ பெரியா
ஆதி கைலாச வாசலில, ஆதி கைலாச வாசலில அங்க யாரெல்லாம் அரசு செய்தார்?
சொல்லிலேயோ அஞ்சலில எல்லாம் கொல்வரேகாய
சாமி பகவானும் பார்வதியும்
பார்வேதியோ
பச்சம்மா லட்சுமி தேவர்களா முனிவர்களா
முனிவேர்களா
திக்கு அஷ்டபாலர்
பாலேர்களோ அரோளா முனிவேர்களா
அமரதேவ முனிவர்களும் ஆதி அரணுடைய அருளால்
ஆலே அருளாங்காலை அருளாங்காலை இல கொலுவேரேகா கொலுவேரேகாய
ஐயா அருளா ஆதி கையிலே கொலுவிருந்தார். ஆ அருளா ஆதி கையில ஆ அரணுடைய அருளால் ஆதி வெள்ளிங்கிரி கைலாசத்தில் இந்திரலோகம், சந்திரலோகம், வாயுலோகம், வர்ணலோகம், சத்திலோகம், தபலோகம், சிவலோகம், பூலோகம், பிரம்மலோகம் என்று ஏழு கெட்டு கையிலும்
அவையா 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 கையிலே
பிரம்மலோகம் தன்னாதில
இல தன்னதிலே
பிரம்மரீச்சி பொன்னூருகிய
பொன்னுருவே
பெருமையுடன் வாழ்ந்து வாரா.
ஆரா வாழ்ந்து வாராள் யுமா தேவியுமாள் அரா வாழ்ந்து வாராள் யுமா மனைவியுமாள்
அவர்கள் ஆளனும் தேவியுமா அன்பால் கூடி வாழ்ந்து கொண்டேவனும் மனைவியுமா கூடி இருவேரும் வாழ்ந்து
அரா வாழ்ந்து வாராள் இம்போலே
ஐயனே சீசனும் கிளியும் போ சேர்ந்து கூடி வாழ்ந்து
வாராள் வேளையுமாள் யுமாள்
அவர்கள் அண்டிலும் பேடை அண்டிலும் பேடையுமா ஆளேனும் தேவியுமா அநேக காலம் அவர் வாழ் ஓ அண்டேலும் பேடையுமா அநேக காலம் அவர்.
தேவியுமாள் மக வாழ்ந்து வாரே.
விளங்காது. அந்த பிரம்மலோகத்திலே பிரம்மதேவன் பிரம்மரிஷி கூட்டத்துக்கெல்லாம் அவன்தான் தலைவன்.
ஆமையா. ஆமா.
முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள், கின்புருட கருடகாந்தரூபர்கள், அகஸ்தியன் புலஸ்தியன் அழகு கலைக்கோட்டு மகாமுனிவர், இந்திரன் சந்திரன் சூரியன் வர்ணன் வாயுவென்று சொல்லப்பட்ட அக்கினி முதல் அனைத்து தேவர்களும் இறைவனை வணங்கி வழிபட்டு நித்தமும் தேவ துந்திமிகள் முழங்க தேவ மாதர்களெல்லாம் சிவனுடைய முன்னாலே திருநடனமாட அரகரா சிவசிவா சம்போ மகாதேவா சர்வலோகநாயகா ஈசா சிவப்பிரகாசா என்று இந்த ஏழு கட்டு கைலாய லோகத்திலே உள்ள தேவ முனிவர்களெல்லாம் இறைவனை எழுகால பூசை செய்து வணங்கி வழிபடுகிறார்கள்.
ஆமையா. ஆமோ. ஆமா. ஆமையோ. ஆமையா. ஆமோ. வழிவிட்டு முழங்க ஆமையோ. ஆட ஆமோ. ஆமையா. ஆமா. எல்லாம் ஆமா. ஆமா, ஏழு கால பூச
ஆண்டவனுக்கு குண்டோதரன் குடை தாங்க, நந்திதேவன் படை ஒழுங்கு செய்ய, நாரதன் செய்திகள் சொல்ல, பிரம்மம் படைக்க, சித்திரபுத்திரனினார் கணக்கெழுத, தேவர்களுக்கெல்லாம் தேவேந்திரன் தலைவன்,
தாங்க செய்ய சொல்ல படைக்க எழுத
ஆமா.
பிரம்ம ரிஷி கூட்டத்துக்கெல்லாம்
ஆமையா.
அந்த பிரம்மனே தலைவன்.
ஆமையா.
அந்த பிரம்மலோக பட்டணத்தில் நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களிலும் சிவதவத்திலே சிறந்தவனாம் பிரம்ம ரிஷி.
அமையோ. ஆமா.
பிரம்ம அரிசி பொன்னூரி பெருமையோடு வாழ்ந்துவா
அந்த வார
அரனுடைய பூசை செய்து அதிக காலம் வாசை செய் சிவனுடைய பூசை செய்து பிரம்மரிஷி பொன்னூரியே இருவரும் சிறப்புடனே வாழ்.
செய்ய உடனே ஆண்டு வாராயே.
அவர் அல்லோ நல்ல பகலுமாக பகலும்
மக பகலோ மாக
அல்லு நல்ல பகலுமாக
மக பகலோ மாக
அறுபது நாளிகளும்
நாளேயோ
பிரம்மரிஷியானவர்தான்
தானே அவர்தாய
சிவ சிவ சிவனே என்று
சிவனே என்றோ அறஞ்சொல்லு வாராய
சிவநாமம் சொல்லுவாராம். அரகராரணே என்று
அரணே என்றோ
அரணாமம் சொல்லுவாராம்.
சொல்லுவாரோ.
அந்த பிரம்மரிஷியானவர் அல்லும் பகலும் அறுபது நாளிலும் ஆண்டவன் சிவனுக்கு பூசை செய்வார், அவருடைய திருநாமத்தை சொல்வார்.
ஆமையா ஆமோம் ஆமா.
அப்படி ஆளனும் தேவியுமாக வாழ்ந்த காலத்தில் பொன்னுருகிக்கு நாற்பத்தஞ்சு வயதாச்சு, பிரம்மரிஷிக்கு அறுபது வயசாச்சு.
என்னையா ஆச்சி ஆச்சையா.
ஆனா ரிஷியானாலும் ரிஷி பத்தினி ஆனாலும் ஆனா குழந்தைன்னு வேணும்,
ஆமா ஆமா வேணுமில்ல, நாளைக்கு அவ கண்ணு முன்னால பூச வைக்கணும்ல.
வாரிசு வேணும், சிவனை வணங்கணும், சிவநாமம் சொல்லணும், சிவபூசை செய்ய வேண்டும் அல்லவா?
ஆமா ஆமா ஆமோ
குழந்தையை மறந்து இருபேர்களும் வாழ்ந்த காலத்தில் வயது அதிகம் ஆன போது
ஆமா. என்னையா
அந்த வஞ்சியான பிரம்மரிஷியினுடைய தேவியாகிய பொன்னுருகி அம்மாள் செல்வமெல்லாம் நமக்கு சிறந்திருந்தும் செல்ல குழந்தை ஒன்று இல்லை, பொன் பொருளெல்லாம் நமக்கு இருந்தும் ஒரு புத்திரனோ புத்திரியோ நமக்கு இல்லை என்ற கவலை மனமாதில கவலை கொண்டு
ஆமோ ஆமோ ஆமா. இல்லை இல்லை. இருந்தும் கவலை கொண்டோ கொண்டு
மங்கை அந்த பொன்னூரி மணவாளனிடம்
சொல்ல வேணும்
மணவாளனிடம் சொல்லுவாளாம், ஏ மன்னவா மணவா இந்த மகிட முடி ராசம், ஏ ராசாவே
ராஜமன்னா
மன்னா நான் சொல்லும்
வார்த்தைகளோ
நமக்கு பால் இருந்தும் பவுசிரும்
இருந்தோ
அந்த பால் பவுசை ஆழ்வதற்கு ஒரு பாலகனோ பாலை
இல்லை
பகவான் அருளால நமக்கு இல்லை.
இல்லை.
சாமி பொண்ணு இருந்தும்
பொருள் இருந்தோ
நம்ம புகழ சொல்ல பிள்ளை
இல்லை இல்லை.
நமக்கு பின்னால இந்த பிரம்மலோகம் தன்னாதி
ஆலேயே நதியிலேயே அதற்கு
சிவபூசை செய்வதற்கு நமக்கு ஒரு சிறப்பான மதலை இல்லை.
குழந்தை இல்லையே.
ஆவா ஐயனே அரண் பூசை செய்வதற்கு
அதற்கு
ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை,
பெண்ணுமில்லையோ என்ன செய்ய
என்ன இருந்து என்ன செய், ஏந்தும் பிள்ளை ஒண்ணு இல்ல,
இல்லை ஐயா
பால் பவுசிருந்து என்ன செய்,
என்ன செய்ய
ஒரு பாலகனோ
இல்லை ஐயோ என்று
மலடி மலடியன் வச சொல்லி பேசுகிறார்.
பேசுதாரே
இரிசி என்ன மலடியன்
என்று
எனங்குறித்து பேசுகிறார்.
பேசுதார்கள்.
பெற்றெடுக்கும் நாளையில ஐயையோ தெய்வங்கள பிழை மோசம் போனேனோ, நான் ஈன்றெடுக்கும் நாளை
இல்லை தலையிலை
இப்படி இருந்தேனே மலடாக, நான் பூக்குகிற காலத்தில பாவி பூமாறி போனேன்.
யாரே ஆமோம் ஐயா ஐயோ
ஐயையோ காய்க்குகிற காலத்தில நான் காய்க்குகிற சொல்லுங்க ஐயையோ நான் காமாறி போனேன்.
காலத்திலேயே காலத்திலேயே மாறி போன சாமி.
என்னதான் மலையை நமக்கு தெரிவு பண்ண போறியா? காலமெல்லாம் ஒரு இடம் கண்டு கூட ஒரு வார்த்தை சொன்ன என்ன? காய் மாறி போனேன் ஐயா. குழந்தை இல்லாத வருத்தம் யாருக்குமே வயதாக வயதாகத்தான் தெரியும்.
ஆமா ஆமா,
சின்ன வயசுல ஒண்ணுமே தெரியாது.
தெரியாது ஐயா, தெரியாது.
முதுமையில தெரியாது, முதுமையில தெரியாது ரத்த ஓட்டம்.
சின்ன வயசுல
ஆமா
மணவாளனை பார்த்து மங்கை மனமகிழ்ந்து வாழ்வாள்.
ஆமா
ஆமையோ
மனைவியை பார்த்து
ஆமா
மாமா மணவாளம் வாழ்வா
மணவாளன் மனமகிழ்ந்து வாழ்வான்.
வாழ்வா நினைக்க மாட்டாங்கல்ல.
பிள்ளைய பத்தியே நினைக்க மாட்டாங்க. ஆனா வாக்கப்பட்டு வந்தா ஒன்னு ரெண்டு வருஷத்துக்குள்ள
ஆமா ஆமா
ஆமா
இலை மரவா பூ மரவா காய் மரவா ஒரு ஆணோ பெண்ணோ
ஆமையோ ஆமா
ஆமா
ஒரு ரெண்டு மூணு பிள்ளைக்கு தாயாயிரணும்.
ஆமா,
தாயாயி
ஆமா,
ரொம்ப நீண்ட நாள் நெடுநாள் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம்னு போச்சுன்னா
வத சொல்லி பேசுவாங்க.
அது சரிப்பட்டு வராது.
குறை சொல்லி பேசுவாங்க, வச சொல்லி பேசுவாங்க.
பேசுவாங்க பேசுவாங்க.
ஆமா,
தேவலோகத்துல பிரம்மலோகத்துல பிரம்ம ரிஷிக்கும் பொன்னுரிக்குமே பிள்ளை இல்லை.
ஆமா
இல்ல கிடையாது கிடையாது.
சொல்ல போனா அயோத்தி மன்னன் தசரதனுக்கே குழந்தை இல்லாம இருந்திருக்கு.
ஆமா ஆமையா
ஆமா ஐயா, மூணு கல்யாணம் முடிச்சிருக்காரு அவரு.
மூணு கல்யாணம், ஒரு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி இல்ல, மூணு பொண்டாட்டி.
ஆ மூணு கொண்டாடி இருக்கா.
ஆமா
கோசலை, கைகேசி, சுமத்திரை,
ஆமையா
ஆமையா, இல்ல
மூணு பேருக்குமே பிள்ளை இல்லை.
ஆமா
இல்ல.
அவர் செய்த தர்மத்தினால
ஆமா
ஆமையா, தர்மம் தலை தோங்கி நிக்கி.
தலை தோங்கி நிக்கி பிறவி அதோட முடிக்கான் இறைவன்.
ஆமா ஆமா,
ஆனா பிள்ளை இருந்து இறந்தா தான் இவங்களுக்கு மோட்சனம்.
அது விமோச்சனம். ஆமா ஆமையா,
அதற்காக சிறந்த யாகமெல்லாம் பண்ணி மதலை செல்வத்தை பெற்றான் தசரத மன்னன்.
பண்ணு. ஆமையா, ஆமா
இந்த பிரம்மரிஷியானவர் பொன்னுருகி கணவன்கிட்ட சொல்லி அழுது புலவிடான்.
ஆமையா,
ஆமையா என்னய்யா?
சுவாமி, நாம இரு பேர்களையும் கண்டால் மலடன் மலடி என்று சனங்களெல்லாம் வசை பேசி பேசுகிறார்கள்.
ஆமையோ ஆமோம்
நாம இருந்து வாழ்ந்த பூமியில நமக்கு பின்னால ஒரு பிள்ளை இருந்தா தானே இருந்து வாழும்.
அம்மா ஆமையா நம்ம கண்ணு.
இல்லைன்னா நம்ம தேடின சொத்து சுகம் பொன்பொருளை எல்லாம் சனங்கள் நாம இறந்த அன்னைக்கு கூட்டமெல்லாம் கூடி நின்று என்ன பேசுவார்கள் தெரியுமா?
ஆமா ஆமா ஆமையோ என்ன என்னய்யா
ஒருத்தி சொல்லுவா,
என்ன சொல்லுவா?
என்ன
புள்ள ஒள்ளி இல்லாட்டால் நிறைய சம்பாத்தியம் பண்ணியிருக்காங்க.
ஆமா ஏகப்பட்ட சம்பாத்தியம் பண்ணியிருக்காங்க ஐயா.
சம்பாத்தியம் பண்ணி என்ன செய்ய? சம்பாத்தியம் பண்ணி என்ன செய்ய?
இதெல்லாம் இதெல்லாம் கொண்டு எங்க வீட்டு கொடுக்க போறானோ?
ஆமா, சம்பாத்தியம் பண்ணி என்ன செய்ய?
நஞ்சதான் புஞ்சதான் தோப்பு தான் துறவு தான் வீடு நாலு மெத்த மேடு தான்
ஆமா, கட்டில் தான் மெத்ததான்.
ஆனா ஒரு புள்ள இல்லாம ஆகி போச்சே.
அப்படின்னு ஒருத்தி சொல்லுவா.
ஆமா
ஆமா
இன்னொருத்தி சொல்லுவா, ஆமா நாலு மெத்த வீடு தோப்பு துறவா நஞ்ச பிஞ்ச அதுல தூக்கி போட்டு இவனை பிதைக்க வேண்டியதுதான்.
என்ன? ஆமா ஆ தரவு. ஆமா ஆமா ஆமா
ஆ இவங்களை வச்சிருந்து என்ன செய்ய புள்ளையா
இவனுக்கு என்ன கொல்லியா பிள்ளையா?
ஆமா, வச்சிருந்து என்ன பிரயோசனம்?
என்ன பிள்ளை? பொட்டை பிள்ளை இருக்கா ஆம்பளை பிள்ளை இருக்கா?
ஆமா, அது கொல்லி முடிஞ்ச சொத்துங்க.
ஒரு புள்ளையா புள்ளையா குட்டியா ஒண்ணுமே இல்லையா?
கொல்லி முடிஞ்ச சொத்து அது குடும்பத்துக்கே ஆவார் ஒரு.
அது கொல்லி முடிஞ்ச சொத்து. ஆ, அது யாருமே வாங்க மாட்டாங்க. கொல்லி முடிஞ்ச அந்த கொல்லி முடிஞ்ச சொத்தப்பா வாங்க போற? ஏய் ஆமா
ஆமா
வாங்காதப்பா, நீயும் உன் புள்ள குட்டியெல்லாம் தழைக்கணும், ஒரு புள்ள கொள்ளி இருக்கணும் அப்படின்னு பேசுவாங்க.
ஆமா ஆமா, அந்த சொத்தை போய் வாங்க. ஆமா, வசம் சொல்லுவாங்க.
உலகம் பலவிதம்.
அம்மா வாழ்ந்தாலும் ஏது தாழ்ந்தாலும் ஏது.
ஆமா,
வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் பேசும்.
அம்மா ஆமையா
ஒருத்தி குழந்தை பெத்தாலும் அவளை பேசுவா, நாலு பேர் கூடிக்கிட்டு
என்ன பேசுவா? ஆமா
அம்மா
வரிசையா பெத்து அடுக்குதா
ஆமா, அடுக்கடுக்கா அடுக்க
தாலி முனி காப்பாத்த.
அப்படிம்பா.
அம்மா
அடுக்கடுக்கா பெத்த அடுக்கு.
குழந்தை இல்லைன்னா அவ பாட்டுக்குள்ள இருக்கான், உன் பாட்டுக்குள்ள இருக்கிறேன், இவன் எங்க பெத்து பெருக வீட்டுக்காரு.
ஆமா, இவ பெ பெத்து என்னைக்கு?
பொண்ணுக்கு பொண்ணு தானே புறம் பேசுதா?
ஆமா, இவ என்னைக்கு பெத்து எடுக்க போறான்?
பிற ஆம்பளையில பேசுதான்,
ஐயோ அப்புறாணிதான்
ஆமா,
அவளுக்கு பிள்ளை இல்லை இவளுக்கு பிள்ளை இல்லைன்னா ஆம்பளையா பேசுதான், அதான பேசுவான், பொம்பளை தான் பேசுவான்.
கிடையாது, பொம்பளை தான் பேசுவா. ஆமா ஆமையா,
அதனால அந்த பொன்னுருகியானவள் சொல்லுகிறாள், நாம இறந்த காலத்துல ஊருடன் கூடி ஒக்கிட்டு பேசுவார்கள்.
என்னையா? ஆமோ, என்ன பேசுவார்கள்?
நம்ம வாழ்ந்த பூமியை என்ன சொல்லுவான் தெரியுமா?
என்னையா?
மலட மலடி வாழ்ந்த மலட மலடி வாழ்ந்த மனுக்களுக்கு இது
மலடி இந்த பூமியா ஆகாதையோ,
இரிசி இருச வாழ்ந்த இது வாழ்ந்த மத்த இனத்தாருக்கு இது ஆகாதென்பார்.
இந்த பூமியா இந்த பூமியா அரேகே ஆகாதையோ.
வாழ்ந்த போ நாம இறந்து போன காலத்தில என் எசமான என்கண நமக்கு கொள்ளி வைக்க பிள்ளை வேணும், கொடை உடைக்க
துணையோ பிள்ளை இல்லையா, ஐயா பிள்ளை இல்லையே,
கொள்ளி வைக்க பிள்ளை வேணும், குடம் உடைக்க மதள வேணும்,
இந்த வேணோ
எள்ளும் தண்ணி
நீரோ
இறைத்தனுப்ப பிள்ளை.
பிள்ளை வேணோ.
சுவாமி, இதெல்லாம் இல்லாம இருந்தோமானால் நாளை எனக்கு மிந்தி நீங்களோ உங்களுக்கு மிந்தி நானோ மாண்டு மடிந்தோமானால் வைகுந்தம் சேரும் காலத்தில அன்னைக்கு இன்னைக்கு குறை பேசுவான், அன்னைக்கும் நம்மள குறை பேசுவாங்க மன்னா.
என்ன? ஆமோ, ஆமா, ஆமையோ, என்னையா? அன்னைக்கும் குறைதான் பேசப்படும். ஆமா,
கிணத்தா கரை
கரையோரோ
சாமி கிணத்தா கரை கரை கிண்டி தூக்க கிண்டி தூக்க போராட்டம்
கரையோரோ யோரோ யோகே யோகே ராட்டோ. யா தெய்வமே, யா தெய்வமே,
மேல வச்சு அடிக்கியா கிண்டி தூக்க போக போராட்டம் நமக்கு குளத்தான்.
கரையோரோ.
ஐயோ தெய்வமே, குளத்தான்
ஆமா, கரையோரோ யாரோ எடுக்கு எடுக்கு ராட்டோ.
கரையோரம் கொடம் எடு கொடம் எடு போரா.
யா தெய்வமே, யா தெய்வமே,
ஆமா எடுக்க சாமி ஆத்தா
கரையோரோ
ஐயனே ஆத்தா
கரையோரோ யோரோ கரைகே கரைகே ராட்டோ.
கரை ஓர் அங்கம் கரைக்க அங்கம் கரைக்க போர்
உங்களுக்கு உங்களுக்கு
அங்கம் கரை. ஐயையோ தெய்வமே, நான் அழுது என்னைய புலம்பி என்னைய தீரா துயரம் கொண்டு என்னைய அழ வேண்டிய காலமெல்லாம் போச்சு, துழ வேண்டிய காலமெல்லாம் போச்சு.
என்னையா என்ன செய்ய? போச்சு போச்சு சாமி. ஆமா சாமி.
நாம்பாவி பொன்னுருகி பெற்றெடுக்கும் நாளையில் பெருமலடா ஆனேன் ஐயா, ஈன்றெடுக்கும் நான் இருந்தேனே மலடா.
ஐயோ அலையிலை யானே
அன்னைக்கு பிஞ்சு புளியம்மா நான் பின்னலோடும் ஆளும்
எமாரோ ஆலமாரோ
அன்னைக்கு பிஞ்சில நான் காயம்
காயாமல்
ஏ மன்னவா மணவா
வாழாயே
நான் பின்னலோடு என்ன
என்ன வாழல்லோ புளியமாரோ அடு ஆலமாரோ
சாமி கண்ணு புளியம்மா நான் கவரோடும் நான் கண்ணில காயம் என் மன்னவா மணவாள நான் பாவி கவரோடி என்ன பாலம் ஆவா.
காயாமல் வாழாயே ஓடி என்ன வாழே
ஐயோ போட் போட் அண்ணா எந்த நேரத்தே பெண்கள் எல்லாம் என் எசமான எங்க ஒருத்தி ஏழு பிள்ளை என் தண்டித்தர பெண்கள்
பெண்களல்லோ
ஒருத்தி சம்பந்தம்
கண்டுட்டாளை
சாமி எதிர்த்த வீட்டு பெண்ணோரு
காரியங்களோ பெண்ணொருத்தி
எதிர்த்த வீட்டு பெண்ணோரு அவ ஏழு எட்டு பெத்தெடு
பெத்திருக்காள் ஆயோ ஆளலாமோ
நான் ஒருத்தி மலடாக இந்த நானிலத்தில் ஐயனே ஒருத்தினா மலடாக
அனேயாள் ஆளலாமோ
உலகத்தில வாழலாம். என்ன மலடி நல்ல மலடியன்
மரளி என்று
நம்ம வம்முசத்தார்
பேசுதார்கள்
என்னை இருசி மலடி
லடி என்று
நம்ம எனமெல்லாம் பேசுதையா. வாசலில ஒரு மரமா அது வகை வகையா, இப்ப வகை வகையா
ரமாள் காய்க்குமாரோ காயாமல்
நான் வம்முசத்தில்
இதில் தாழ்வானே
நம்ம எல்லையில ஒரு மரம்
ஒரு மரமாய்
ஏலக்கா,
காய்க்குமாரோ
அது ஏலக்கா
காய்க்காமல்
பாவினா எனத்திலையும்
நீயும் தாழ்வானே.
ஏன் கூட வைத்ததென்னம் பிள்ளை அண்ணா கொல குலையாக்கா
ஆமோம் ஐயா என் காய்ப்பு வந்து
நான் பாதவதி வைத்த பிள்ளை
தமராய
பாதவதி
வைத்தமாராய கூட வரல சாமியே.
அது பாரி போய் எனக்கு ஆ அது பாரி போய என்று முத்து முத்தா கண்ணீர
ஈரையோ
பிரம்மரிஷி தேவியாவா முகமெல்லாம்
சொரையிட்டாள் கண்ணீரையோ சொரையிட்டாள்
ஆறாத கண்ணி அவ அங்கமெல்லாம் அவளோ மாறிறைந்த கண்ணீர் அவ மடியெல்லாம் வடிப்பாளாம்.
இரையோ சொரையிட்டாள்.
சோறு சோறுக்காத மடியெல்லாம் வடித்தாள், அழுதாள், புலம்பினாள்.
ஆமா ஆமையா
ஆளனுடைய இடத்திலே சொன்னான்.
என்ன
அப்ப சொன்னான் பிரம்மரிஷி, அம்மா எழுதா குறைக்கு அழுதா தீராது,
என்னய்யா? ஆமா, எழுதா குறைக்க அழுதா தீராது.
தீர தீராது
தலையில எழுதுனது
ஆமா
எழுத்து அப்படிதான் இருக்கும்.
அது தப்பவே தப்பாது.
ஆமா, ஆண்டு வெளிச்சு அழிச்சிட முடியாது.
இன்னாருக்கு இன்ன இன்னபடி என்று இறைவன் அந்நாளையிலே எழுதப்பட்டது.
ஆமையோ
செலவா எனக்கு பிள்ளையே வேண்டாம்,
வேண்டாம் வேண்டாம்பா.
வேண்டாம் வேண்டாம்,
போதும், இந்த ரெண்டு மக்களும் போதும்
வேற பிள்ளை இருக்கிற அதுக்கு மேல என்ன பிள்ளை?
ஏப்பா இந்த ஒரு ஆண் ஒரு பெண்ணு போதும் நமக்கு.
போதும் பா,
ஆமா,
ஆமா ஆமா
பழையடி ஒன்ன பெறுவா.
மூணாவது பிள்ளை.
ஆ மூணாவது
ஏ தெய்வமே என்ன ஏன் பரிசோதனை பண்ணுதா, எனக்கு போதும்பா.
ஆ போதும், மறுபடியும் ஒண்ணு.
ஆமா, நாலாவது பிள்ளை.
பெற ஒரு பொட்டை பிள்ளை பெறுவா,
ஆ
ஆமா ஆமா, மொத்தம் நாலாச்சே,
பெற ஒரு ஆம்பளை பிள்ளை பெறுவா.
ஆமா,
அஞ்சாவது போச்சா.
கடைசியில கணக்கு கேட்டா சொல்லுவா, ஏழு ஆம்பளை பிள்ளை
ஏழு ஆம்பளை பிள்ளை, ஏழு ஆம்பளை அடுக்கடுக்கா பெற்றிருக்காம்பா.
ஒரு டசன் ஒரு டசன்
நாலு பொட்டம்பா.
நாலு ஏழு ஆம்பளை நாலு போட்ட ஒரு டசன்.
நாலு ஹோட்டல். ஆமா, ஒரு
எல எல எலசனு நின்று அங்கே போய் ஓட்டு கேட்கலாம்.
அந்த டஜனை ஒண்ணு வராது.
அந்த பாக்கியத்தை ஆண்டவன் கொடுத்துருக்கான்.
ஆமா
புள்ள இல்லாம ஒவ்வொருத்தி கோயில் கோயிலா அலையுதா. பெரிய கோடீஸ்வரன்
ஆமா,
அவனுக்கு கிடைக்க மாட்டேன் குழந்தை.
திருப்பதியில போய், ஐயா பிள்ளைக்கு பிள்ளை எடைக்கு எடை உனக்கு தங்கம் போடுதேன்,
அம்மா
தங்கமலை.
எனக்கு ஒரு புள்ள கொடுன்னு கேட்கா
எனக்கு ஒரு ஒரு குழந்தை.
உன் பேர்
ஆமா,
ஆமா, கிடைக்காதுல.
விடுதேன்.
கிடைக்கா? இது
கிடையாது.
இல்ல இல்ல.
கிடைக்காது.
ஆமா ஆமா, சும்மா இருப்பா பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் பத்து போட்டுருவா.
இவன் வாங்கிட்டு வந்த தவம் அது.
ஆமா
அதனால இவளுக்கு ஆணும் பெண்ணும் பிறந்துகிட்டே இருக்கும்.
ஆமா
பிரமரிஷி நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களிலும் சிறந்தவர், சிவதவத்திலே குறைந்தவர்.
ஆமா, உயர்ந்தவர். ஆமா
அப்பேற்பட்ட பிரம்மரிஷி சொத்தால பிள்ளை கேட்கல, சுகமால பிள்ளை கேட்கல,
ஆமா ஐயா, கேட்கல கேட்கல.
இல்ல இல்ல,
பின்னால நம்ம இல்ல இல்ல.
காணியால பிள்ளை கேட்கல, எனக்கு பின்னால
ஆமா
சிவபூஜை ஈஸ்வர கோனார் ஏழு கோடி தெய்வத்தை கும்பிட்டார்லாயா,
செய்யணும்.
ஆமா.
அவருக்கு வாரிசு இல்லாம போனா இந்த தெய்வங்களை யார் கும்பிடுவாங்க?
ஆமா
யார் கும்பிட யார்
யார்
ஆமா கும்பிடு யாரும்
கும்பிட
கும்பிட யார் கும்பிட?
கும்பிடுவாங்க, அதுக்கு வாரிசு தான் கும்பிடுவாங்க.
நம்மள நம்மள
கும்பிட ஆள் வேணும்.
ஆ வேணும் வேணும்.
பம்பளியில இருந்து வந்து கும்பிட முடியும்?
நம்ம எங்க வந்துக்கிடுவோம்?
கூப்பிட்டா வில்லடிக்க வரலாம். ஆமா ஆமா ஆமா
ஆமா, வில்லடிக்க வருவோம், காசு கொடுத்தா வருவோம், இல்லைன்னா எங்க வருவோம்? அப்ப அவருடைய வாரிசு இருக்க போய்தான் ஒன்று
ஆமா
கொடை
பத்து லட்சம் கோடி மணங்காக அந்த குடும்பம் பெருகிட்டு இருக்கு. ஈஸ்வரக்கோன் வளவு
ஆமா
இன்னைக்கு கைலாச வாசலா இருக்கு.
ஆதியிலே குடிகொண்ட இந்த கரம்பதியிலே
ஆமா ஆமையா.
ஆமா
யாதவ குலத்தில் குடி வாழ்ந்தவர்
ஆமா
ஆமையா.
ஈஸ்வர கோனார் தான். ஈஸ்வர கோனாருக்கு பின்னால வந்த மற்ற குடிகள் வளவுகள்லாம்
ஆமா. கைலாசமா ஈஸ்வரர் பேரே பாரு.
அவருடைய மருமக்கமார் தான் மாலைக்கன் முப்பாங்க மாப்பிள்ளைக்கன்.
ஆமா.
மாப்பிள்ளை
மாப்பிளக்கும்.
ஆமா, வடக்கு வளவார் என்றும் தெற்கு வளவார் என்றும் மேல வளவென்றும் இந்த வளவெல்லாம் ஈஸ்வர கோனாருக்கு பின்னாலதான், ஈஸ்வர கோனாருக்கு முன்னால கிடையாது.
ஆ மேல வளவு என்றும் தெற்கு வளவு என்றும். ஆமா. கிடையாது கிடையாது.
அப்ப அவருக்கு வாழையடி வாழையா அவருடைய வாரிசுகள் தழைத்து ஓங்குகின்றது.
ஆமா
ஆமா
பூமியில மழை பெய்வது, பொன் விளைவதெல்லாம்
ஆமா.
ஆமா
என்னய்யா?
அவனுடைய சுத்தம்.
ஆமா
ஆமையா.
எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம இடத்துல பக்தி இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு வானம் பொழியும், நல்லா பூமி விளையும்.
இருக்குதோ. ஆமா
நல்ல அம்மா வேலையும்
எவ்வளவுக்கு எவ்வளவு நாம பவட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு சாமி கும்பிடுற மாதிரி நடிக்கமோ,
ஆமா.
அது அப்படித்தான் இருக்கும்.
அது அப்படிதான் இருக்கும்.
ஒரு வேலை இருக்காது, அப்படி அப்படிதான் இருக்கும்.
அது இப்படிதான் இருக்கும். ஆமா அப்படிதான் இருக்கும்.
எண்ணெய் ஊத்தணும், திரி
ஆமா தன் விளக்குக்கு
திரி போடணும்.
போடணும்,
ஆமா
தீ தீ வைக்கணும்.
விளக்க பொருத்தணும்,
ஆமா
தூண்டணும்.
கொஞ்சம் இறங்குச்சுன்னா தூண்டணும்.
ஆமா
ஆமா தூண்டி விடணும்.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம்.
ஆமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாட
இவ எவ குசும்பு பேசாம இருக்கா,
எல்லா வேலையும் குசும்பு தான் பேசுதான்.
அங்க பாருங்க அங்க பாருங்க, ஒரே இருக்கா.
எவ குண்டாமட்டி பேசாம இருக்கா, அவ அப்படி,
ஆமா பேசதான் சிவா. ஆமா அவ இப்படி.
ஆமா இவ இப்படி.
இவ இப்படி,
ஆமா
ஆமா ஏடி உன் புருஷன் அங்க போனான்.
அவன் அப்படி.
ஆமா
ஆமா
அவன் ராத்திரிக்கு விடிய விடிய உறங்க மாட்டேங்கான்,
எங்கேயும் அள்ளிட்டு
ஆமா ரோ
ஆமா.
வந்துட்டான்.
ரோட்டில் அலைஞ்சிட்டு தெரு தெரு அலையாட்டி.
எரிச்சு அள்ளிட்டு வந்துட்டான், எரிச்சு அள்ளிட்டு வந்துட்டான்.
எங்கேயோ அள்ளிட்டு வந்துட்டான்.
ஆமா ஆமா
ஏக்கா.
மாசிலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, கெட்டு கெட்டா நோட் நோட்டா வச்சிருக்கான்.
ஆமா. கட்டுக்கட்டா நோட்டு இருக்கு. நகையை பாரு.
நைட்டு பதினோரு மணி மேல கார்ல வரானே.
அவ சும்மா வந்தா வெறுங்கழுத்தா வந்தா கழுத்துல வரும் நகை போட்டிருக்கா.
இதை நம்ம பேசவே கூடாது. எக்கச்சக்கம் போட்டிருக்கான்.
போடுக்கா போடுக்கா கொள்ளையடிச்சிட்டு போன வைப்போம்.
எங்க அவன் நடைய பாரு, உடைய பாரு.
இந்த போராமையே நம்மகிட்ட வரக்கூடாது.
ஆமா போட்டி இருக்கணும்,
ஆமாய்யா வேணா நீ எடுத்துக்கோமா.
தெய்வத்துல கேட்கணும்,
போட்டி இருக்கணும்.
தெய்வத்திட்ட கேட்கணும், இறைவா, ஐயனே சிவனணைந்த பெருமாளே,
இறைவா
ஆமா.
ஏ நல்லமான சாமிய,
உன் திருப்பாதத்தை வணங்கும் இந்த அடியார்களுக்கு
ஆமா
அடியாளுக்கு
நீ வேண்டிய வாக்கும் வரமும் செல்வாக்கும் நீ தான் கொடுக்கணும்.
நோயற்ற வாழ்வு.
நோயற்ற வாழ்வு மத கொடு.
ஆமா, நோயற்ற வாழ்வுதான் குறைவற்ற செல்வம்.
ஆமா
ஆமா
மழவளத்தை ஆண்டவன் தருவான்,
ஆமா
ஆமையா.
கண்டிப்பா தருவான்.
தருவா.
நாம இன்புற்று வாழ்வோம்.
ஆமா
ஆமா
ஐயா
எல்லா நலனும் தெய்வத்தால கிடைக்கும்.
ஆமா ஐயா.
தெய்வத்தால் ஆகாதெனில்
ஆமா
ஆமா
முயற்சி மெய் வருத்த கூலி தரும்னார் வள்ளுவர்.
தன் மெய்வர்த்த கூலி தரும். ஆமா ஆமையா.
அத மாதிரி இது சிவனணைந்த பெருமாள் பிறப்பதற்கு முன் தாயும் தகப்பனும் இறைவா எங்களுக்கு உன்னை நினைப்பதற்கும் உன்னை வணங்குவதற்கும் உன் சிவபூஜை செய்வதற்கும் ஒரு புத்திர பாக்கியம் வேணும்.
ஆமையா. தகப்பனாம் இறைவா. ஆமா ஆமையா. ஆமையோ.
எழுதா குறைக்கு அழுதாத்திராதம்மா.
ஆமா.
என்று பிரம்மரிஷி சொல்லி அவளை ஆற்றி தேற்றினார்.
ஆமண்ணே ஆமையோ ஆமா
சரி, தீராத வினைக்கு தெய்வம்தான் தஞ்சம் என்பார்கள்.
ஆமையா.
அந்த தெய்வத்தை நினைத்து நாம வணங்கி வழிபடுவோம் என்று ஆள வேணும் தேவையுமா தானம் செய்தார், தர்மம் செய்தார்.
ஆமையோ வியோமாய் செய்தாரே
தரணி அந்த லோகமெல்லாம்
இல்லாஹோ
அன்னதானம் சொர்ணதான்
அனுவாயே
ஆதானமாம் கோதானம்
உதனமோ
வஸ்திரதானம் எல்லாம் வஸ்திரதான் அங்க வழங்குவாராயிருவே போட் போட் வழங்குவாரா. தானம் செய்தார், தர்மம் செய்தார், நேமம் செய்தார்.
அவா
எல்லா வல்ல இறைவனை நினைத்து நாம தவம் இருக்க வேண்டும் என்று பிரம்மரிஷியும் பொன்னுரையும்.
என்று.